இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் தேடி வருகிறார்களா? கைது செய்யப்பட்டு விட்டார்களா? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், மதுரையில் எலக்ட்ரிக் கடையில் சட்டரை நெளித்து 4 பேர் கொண்ட வடமாநில இளைஞர்கள் பணம் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள டவுன்ஹால் ரோடு கிளாஸ் கார தெருவில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக MK electric கடை செயல்பட்டு வருகிறது. இக்கடையின் உரிமையாளர் வடமாநிலத்தை சேர்ந்த முகேஷ். இவர் வழக்கம் போல கடந்த நவம்பர் 10ஆம் தேதி அன்று இரவு 11 மணி அளவில் அன்றைய தின வருமானத்தை 5000 கல்லாப்பட்டியில் வைத்துவிட்டு கடையை அடைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து வழக்கம் போல் மறுநாள் காலை கடையை திறக்க வந்த போது கடையின் சட்டர் மட்டும் நெளித்து உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். கடையின் உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாப்பெட்டி உடைக்கப்பட்டு அதிலிருந்த பணம் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. உடனடியாக கடை உரிமையாளர் மதுரை திடீர் நகர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் தடயங்களை சேகரித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் சிசிடிவி வீடியோ காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து காவல்துறை நடத்திய விசாரணையில் அதே கடையில் பணிபுரிந்த 4 நபர்கள் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதில் 4 பேர் கொண்ட கும்பல் கடையின் சட்டர் மட்டும் நெளித்து உடைக்கப்பட்டு இவர்களில் 3 பேர் கடைக்கு வெளியே காவல் காத்திருக்க மற்ற ஒருவர் கடையின் உள்ளே சென்று பணத்தை கொள்ளையடித்து சென்ற கொள்ளை சம்பவம் அரங்கேறியது. இதனைத் தொடர்ந்து கொள்ளையர்களை பிடிக்க திடீர் நகர் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.